இந்த கிரேப் ஜூஸ் டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம பாயில் பண்ணி வைக்கிறதுனால இதை நல்லா டூ வீக்ஸ் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். Cheers. Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு juice recipe தான் பார்க்க போகிறோம். கிரேப் ஜூஸ் எப்படி செய்யலாம் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். நம்ம வந்து கிரேப்ஸை மிக்சியில் போட்டு அரைச்சி அந்த மாதிரி ஜூஸ் எடுக்க போகிறது கிடையாது. அந்த மாதிரி அரைச்சி எடுக்கும்போது அதில் புளிப்புத்தன்மை வந்து அதிகமாக இருக்கும். நம்ம எவ்வளோ தான் சர்க்கரை போட்டாலும் அதில் வந்து தூக்கலாக இருக்காது. நம்ம இன்றைக்கி இதை நல்லா வேக வச்சு ஜூஸ் எடுக்க போகிறோம். நான் இன்றைக்கி அதுக்கு ஒரு ஆஃப் கேஜி grapes எடுத்திருக்கேன். இதை நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ நம்ம இதில் கிரேப்ஸை நம்ம போட்டுக்கலாம். Grapes இன்னும் நல்லா ஒரு ரெண்டு கொதி வரட்டும். Grapes நல்லா கொதிச்சுட்டு இந்த அதனுடைய கலரெல்லாம் அந்த சாரெல்லாம் அதில் கொஞ்சம் இறங்கி வருது. Grapes நல்லா ரெண்டு கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறம் இந்த விதை எல்லாத்தையும் இந்த திராட்சை எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிடணும். இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ தண்ணி தனியாக இந்த பழம் தனியாக எடுத்திருக்கேன். இந்த பழத்தை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கேன். இந்த பழத்தை நம்ம இதில் போட்டுக்கலாம். இதை நல்லா அரைச்சிக்கலாம். இதை அரைச்சாச்சு. இந்த அரைச்ச விழுதை நம்ம இந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நல்லா வடிகட்டிக்கலாம். இதை இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி வடிகட்டியை வச்சு அவ்வளோத்தையும் வடிகட்டி எடுத்துக்கிடும்.
இது நல்லா வடிகட்டியாச்சு. இதே மாதிரி எல்லாத்தையுமே வடிகட்டி எடுத்துக்கலாம். அந்த சக்கையை வேஸ்ட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் நல்லா வடிகட்டியாச்சு. பாருங்கள், கிரேப் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம டூ வீக்ஸ் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாது. நம்ம பாயில் பண்ணி இந்த மாதிரி அரைச்சி வடிகட்டி இருக்கிறோம். இதை நம்ம இப்போ ஒரு கிளாஸில் ஊற்றி குடிக்கலாம். மீதியை நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். இதில் நம்ம கொஞ்சம் தேன் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் தேன் நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். இப்போ சுவையான கிரேப் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். மீதி உள்ளதை நம்ம ஒரு பா பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு தேவைப்படுற நேரம் இந்த மாதிரி தேன் கலந்து குடிச்சிக்கலாம். இந்த juice recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய ரெசிபி இருக்குது. நீங்கள் அதை பார்க்கணுன்னா Shanthi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சைடில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். சியர்ஸ்.